அதில் குணா பங்கேற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிவானை தலைமையில் அது நடைபெறும்.
அடுத்ததாக
அடுத்தபடியாக திருப்பூர் செலிபிரிட்டி குண்டெறிகிறார். இன்ஸ்டாவில் 130K followers வைத்திருக்கிறார்.
பானை உடைந்தது.
இவர்தான் முதல் பரிசு என்று அறிவிக்கப்பட்டது.
இந்த சைடு அந்த அண்ணா தான் கால் வச்சிருக்கான். முன்னாடி தான் வரல, பின்னாடி தான் வந்திருக்கான். அது ஃப்ரண்ட்ல தான் போக கூடாது.
காவலர் ரமேஷ் அவர்கள் இப்பொழுது குண்டெறிய போகிறார்.
யப்பா.
எம்மா.
இல்ல, உருட்டி விடு, உருட்டி விடு, உருட்டி விடல அங்க இருந்து.
நிமார் சுத்து, ஒரு வட்டம் போட்டு சுத்து, எரிஞ்சிரு. இந்த இவன் மேல எரி.
இல்ல, இங்க எங்க எரிஞ்சு விட்டுருவாங்களே.
நிமார் சுத்து, இவன் காப்பாத்தி தான் சுத்தி போட்டு.
குமரகுரு ரெஃப்ரி கரெக்டாக பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய், பண் பண்ணு. நீ போறியா?
அம்மா ப்ரோ, நான் அங்க
பண் பண்ணு. ஃபர்ஸ்ட் அங்க இருந்து ரெண்டாவது சுத்திட்டு கீழே விட்டு, சரியா? பண் பண்ணு.
கனியன் பவுல்.
அப்ப ஃபர்ஸ்ட் ஆட்ட பண் பண்ணு. ரெண்டாவது சுத்தி சுத்தி விடு போடு.
லிங்கம், உனக்கு தெரியும் எங்க போகணும்னு. கரெக்டா தூக்கி போட்டுரு.
சுத்தி.
போச்சுடா.
ரெண்டாவது வந்திருக்கான். சங்கர் எரியல.
வெங்கடேசன் நில்லுங்கடா. ஏய், அப்புறம் நிப்பட்டி விடுங்களே, எக்ஸ்ட்ரா உருண்டுற போது எங்கேயாவது. வெங்கடேசன் உருட்டாரா கீழே?
சுயம்பு சுயம்பு சுயம்பு.
ஏய் ஏய், பானை ஓடல.
ஏ பௌத்தனை பெரிய போறாப்பா.
பகவதனன் குண்டு போட்டா போகலையா? பகவத்தனன் முதல் பரிசு, இறுதியிலிருந்து முதல் பரிசு.
ஆன்ல கையில ஏதோ பிட்டு பேப்பர் வச்சுட்டே போடுறான்.
தாத்தா போடுங்க, ஒரு போடு.
தாத்தா தாத்தா
தாத்தா போடு போடு. ஏன் தாத்தா போடுறாங்கப்பா, அவரை கொடுங்க. தாத்தா போடுங்க. ஆ சரி கொடுங்கப்பா. கணியனே, ஏ வெளியே வரக்கூடாது கணியனே, சர்க்கிள்குள்ள போங்க.
ஏ டான்ஸ் ஆடப்பா போடு.
இல்லை எங்க போகுது?
யார் முதல்ல போட்டாங்க?
வீடியோ போடுறியா? நான் வேணா உனக்கு போட்டோ பிடிக்கிறேன். நான் வேணா வீடியோ எடுக்கிறேன்.
குமார் பேப்பரை மாற்றி வைக்காத, கரெக்டாக வை.
இல்ல நீ போடு.
ஆ நான்லாம் இல்லை, நான் போடல.
அப்ப எதுக்கு எனக்கு?
போட்டனா திருப்பி ரெண்டு நாள் கை தூக்க முடியாது.
இல்ல அம்முங்கையில இருக்கு வீசுல, அம்முங்கையில இல்ல பௌத்தனே உங்க மேல இருந்துருவான்.
பௌத்தனே நவுண்டுங்க.
ஏடா காலுக்குள்ள போட்டுரு.
இல்லை கொஞ்சம் பின்னாடி இருந்துக்கலாம்.
ரவுண்ட் 2, ரவுண்ட் 2 விக்னேஷ் அவர்கள்.
ஏ நவீன் நீ போடலையா? ஏ நவீன் போடல.
ஓ பும்ரா பும்ரா பும்ரா.
அவர் அங்க பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இரண்டாவது ரவுண்டு முதல் பரிசு.
அது சத்தம் கேட்கல, பொதுவில் பேசக்கூடாது.
மேடம் வேஷ்டியை கட்டிக்கோங்க. வேஷ்டியை கொண்டு வந்தா நாங்கள் பொறுப்பு கிடையாது. வேஷ்டியை கட்டிட்டு போடுங்க, வேஷ்டியை கட்டிட்டு போடுங்க, வேஷ்டியை கட்டிட்டு போடுங்க.
சத்தியம் பொறுத்தா நான் வீடியோ முடிக்கிறது பத்தி அவன் வச்சு முடிச்சிட்டேன்.
யோ என்னையா
எங்க டீம் தான் ஆள் தேடி நீ வரல.
குமார், சாக்க குறை, சாக்க குறை.
வெங்கடேசனே ராஜனா ஒழுங்கா நிக்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் நேருநாதன். விக்கி உன்னால் முடியும். தூக்கி போடு, மரத்துக்குள்ள போடு, மரத்துக்குள்ள போடு, மரத்துக்குள்ள போடு, மரத்துக்குள்ள போடு. நாட்ட போ. இன்னொரு வாய்ப்பு இருக்கு, விக்கி அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். என்னப்பா எல்லாரும் போட்டா போதும், நான் போட்டேன்னு போயிருமோ? கணியனே உங்களுக்கு இது தேர்ட் ரவுண்டு. கணியனே நோ, கணியனே நோ no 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 no.
குரு குரு இல்ல குரு இல்ல குரு கொஞ்சம் பின்னாடி வா.
மூணாவது ரவுண்டு இது கிடையாது கணியனே.
அவனையும் கொஞ்சம் பின்னாடி வச்சோ.
ஏடா ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இல்ல அவனையும் கொஞ்சம் கொஞ்சம்
ஏடா கர்ச்சி பெங்கள வைக்கியா?
பௌத்தனே ரவுண்ட் 2ல உங்களோட பங்களிப்பு வேணும் கண்டிப்பா. பௌத்தனே பௌத்தனே கணியனே இது ரவுண்டு 3 ஆயிரும் நீங்க போட்டீங்கன்னா.
கண்ணினை பின்னாடி போய்விடுங்க.
ஏ இல்லையா ஷார்ட் புட்டியா? ஒருத்தர் கோடு போட பின்னாடி ரோடு போட, என்னப்பா இது?
ஏன் நவுண்டுங்க, ஏன் பின்னாடி நவுண்டுங்க. இல்ல பார்த்து பார்த்தனா வேற லெவல் பார்த்தனே.
ஷார்ட் புட் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என்ன எரியிறான். இல்ல பார்த்துபடி பார்த்து புடல,
மாக்காவை எப்படி ப்ரோ பிடிக்க முடியும்?
கவனமா பிடி அவன்.
அதுதான் சொல்றேன்.
ஏறல ஏறல போடல.
சாரு சாரு இப்படி தூக்கி போடு. சாரு
கவட்ட கால் கூட விட்டு போடல.
சாரு இப்படி போடு சாரு.
நேர பௌத்தே தாத்தா பின்னாடி இருந்து எறிங்க, நல்லா பின்னாடி போய் தாத்தா பின்னாடி போய் மாங்க ஏறி ஏறி எரிஞ்சிரும்.
கேப்டன் சார்லஸ்
ஏன்னா சும்மா போட்டாலும் இவ்வளவு போகுது.
பவுலிங் போட்டு விட்டார். விக்கி தேர்ட் ரவுண்டு, கடைசி ரவுண்டு, ஃபவுல் ஆகாம போடு.
அப்படி போட்டா ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் போகும்.
நீ இப்படி எறியிருக்கும், சுத்தி பவுலிங் போறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதே
கோர்ட்டுக்கு வெளியே போனா foul. Super super throw.
Venkatesan
அடுத்து யார்? நவீனா.
அவர் அங்க பார்த்துட்டு அங்க பார்த்துட்டு.
பௌத்தனே ஏ ஃபர்ஸ்ட் ஆளை மாத்திட்டு பாக்க.
ஐடி வாலா, ஐடி வாலா, ID Vala Naveen Meganathan.
ஆமா
Nice throw. இவர் குண்டு குண்டு எறிந்து விட்டு ஓடி வந்து பவுலிங் போட்டு கொண்டிருக்கிறார். கௌதம் உங்களுக்கு தேர்ட் சான்ஸ் போடுங்க. விக்கி நாலாவது சான்ஸ் பா. ஏய் கிடையாது கிடையாது, 3 சான்ஸ் முடிந்து விட்டது விக்கிக்கு.
நாலாம் போடல. ஆமா
Final chance.
எனக்கு நிறைய வராது.
சும்மா உட்கார்ந்துக்கிறீங்க மத்தியானத்துல இருந்து.
கடைசி சான்ஸ், ஃபுல் எஃபோர்ட் போட்டு வீசுங்க. பௌத்தனுக்கு தேர்ட் சான்ஸ் கொடுங்கப்பா. பௌத்தனுக்கு தேர்ட் சான்ஸ் யூஸ் பண்ணுங்க. நவீன், லாஸ்ட் சான்ஸ் உனக்கு. Super throw, super throw.
இல்ல இல்ல, சீனியர்
பௌத்தனை தேர்ட் சான்ஸ் போடல, போடுங்க சீக்கிரம். பௌத்தனை அந்த பானையை தாண்டி வீசுங்க. அப்படி போடு.